إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கென்று அன்பளிப்பாக வழங்கிய மிக அழகான ஒரு திருநாளிலே நாம் எல்லாம் அவன் நம் மீது கடமையாக்கிய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த சபையை பொருந்திக் கொள்வானாக. இந்த பெருநாளுடைய தினத்திலே மூன்று விஷயங்களை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். கொஞ்சம் நிதானமாக கேளுங்கள். இந்த மூன்று விஷயத்தில் முதலாவது விஷயம் இரண்டு பொருள்களை கொண்டது. அதாவது இரண்டு உதாரணங்களின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு வருடமும் நாம் உயிரோடு இருக்கும் போது இந்த ரமலான் நம் மீது நிகழ்கின்றது. என்றாவது ஒரு நாள் அல்லாஹு தாலா ஏன் இந்த கட்டமைப்பை இப்படி செய்திருக்கின்றான்? ரமலானை கொண்டு வந்து ரமலான் ஒரு மாதம் முழுக்க அடியார்களை பகல் முழுக்க நோன்பு நோற்க வைத்து சதகாக்களை செய்ய வைத்து கடைசி பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றி இஅ்திகாஃபிலே இருந்து மனைவியின் பக்கம் நெருங்காமல் இருந்து அல்லாஹுக்காகவே சன்னிதானத்தில் பள்ளிவாசலிலே யா அல்லாஹ் நீ என்னை பொருந்திக்கொள், என்னை மன்னித்து விடு, உன்னிடத்திலே உலகத்தினுடைய ஒட்டுமொத்த உறவுகளையும் துண்டித்து விட்டு உன்னுடைய உறவை பலப்படுத்துவதற்காக நான் உன்னிடத்திலே வந்துவிட்டேன் என்று அந்த கடைசி பத்திலே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே வரக்கூடிய அந்த குமுறலை அல்லாஹு தாலா ஏற்கின்றான் இன்ஷா அல்லாஹ், ஏற்றுக்கொள்வான் இன்ஷா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளட்டும் இன்ஷா அல்லாஹ். இதையெல்லாம் நாம் செய்கின்றோம். ஆனால் இது முடிந்ததற்கு பின்னால் கவலை என்னவென்றால் ரமலானை நாம் அடையாததை போன்று, ரமலானுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாததை போன்று, ரமலான் என்றால் என்னவென்றே நமக்கு தெரியாததை போன்று ஏனைய நாட்கள் மாறிவிடுகின்றதே. இதுதான் மிகப்பெரிய கவலையான விஷயம். இதனுடைய காரணம், இதனுடைய புரிதல், ரமலானை அல்லாஹு தாலா எப்படி கொண்டு வந்து நமக்கு புரிய வைக்கின்றான் என்று புரியாததனுடைய பின் விளைவுதான் இந்த தவறுகளுக்கு காரணம். அல்லாஹு தாலா இந்த ரமலானை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். முதலில் நாம் சஹர் செய்கின்றோம். இந்த சஹர் நம்முடைய பிறப்பை போன்றது. அதிகாலையில் சஹர் செய்கின்றோம். நாம் செய்யக்கூடிய சஹர் என்பது நம்முடைய பிறப்பை போன்றது. பின்பு சஹரிலிருந்து இஃப்தார் வரைக்கும் பதிமூன்று மணி நேரங்கள் அல்லது பதினான்கு அல்லது பனிரெண்டரை மணி நேரம் சாப்பிடாமல், குடிக்காமல், மனைவியின் பக்கம் நெருங்காமல், வீடு கூடாமல் இந்த பனிரெண்டு பதிமூன்று மணி நேரமும் அல்லாஹுக்காக தாகித்திருந்து, பசித்திருந்து, இச்சையை கட்டுப்படுத்தியிருந்து, இதையும் தாண்டி நோன்பினுடைய நோக்கம் எதுவாக என்று சொல்லப்பட்டதோ, புறம் பேசாமல், பொய் பேசாமல், அவதூறு பேசாமல், வீணான காரியங்களில் ஈடுபடாமல், அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல், எந்த விதமான மானக்கேடான கேவலமான செயல்களிலும் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் மூக்கை நுழைக்காமல் செல்லாமல் நோன்பை பரிபூர்ணமாக காத்திருந்த இந்த இடைவெளி இருக்கின்றது. இந்த இடைவெளிதான் சஹர் செய்யும் போதே நமக்கு உணர்த்தப்படுகின்றது. நோன்பு என்றால் இதுதான், நோன்பினுடைய சட்டதிட்டங்கள் இதுதான், இதற்கு நீ தயாராக வேண்டும். நோன்பு என்பது உடலை கட்டுப்படுத்துவது மாத்திரமல்ல, அதையும் தாண்டி அது மனதை கட்டுப்படுத்துவது, மனதிற்கு ஆழமான பயிற்சியை கொடுப்பது, மனதினை உத்வேகப்படுத்துவது, மனதிற்கு முழுமையான இரையச்சத்தை கொண்டு வருவதற்காக போராடுவது என்று சஹருடைய நேரத்திலேயே ஒரு மனிதருக்கு உணர்த்தப்படுகின்றது இதுதான் நோன்பு என்று. பின்பு இஃப்தார் வரக்கூடிய நேரத்தில் அது அவருடைய மரணத்தை போன்று என்று வைத்துக் கொள்ளுங்கள். சஹர் அவருடைய பிறப்பு, இஃப்தார் அவருடைய மௌத், இடைப்பட்ட இந்த நேரம் தான் அவருடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதல்ல, இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும். குடிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது என்று எந்தெந்த காரியங்களை எல்லாம் இஸ்லாம் தடுத்ததோ ஒட்டுமொத்த காரியங்களை விட்டும் தவிர்ந்திருந்தால்தான் பூரணமான நோன்பாக எப்படி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமோ, இதுதான் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்நாள் முழுக்க அறுபது வருடங்களாக இருக்கட்டும், எழுபது வருடங்களாக இருக்கட்டும், முப்பது வருடங்களாக இருக்கட்டும், பதினைந்து வருடங்கள், இருபத்தி ஐந்து வருடங்களாக இருக்கட்டும், இந்த வருடங்கள் பிறக்கும் போதே அல்லாஹு தாலா குர்ஆனையும் ஹதீஸையும் முன்வைத்து விட்டான். இதுதான் நீ வாழ வேண்டிய முறை, இதுதான் உன்னுடைய சட்டதிட்டங்கள், இதன் அடிப்படையில் நீ வாழ்ந்து முடிக்க வேண்டும். பின்பு அவருடைய மௌத் வந்ததற்கு பின்னால் உன்னுடைய வாழ்நாள் எப்படி இருந்தது என்பதை பற்றி அல்லாஹு தாலா விசாரிப்பான். இது ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு மாத காலம் நமக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றது. இந்த வாழ்நாள் சாதாரணமான வாழல்ல. உங்களுடைய பிறப்பில் சொல்லப்பட்டது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுடைய மௌத்திற்கு பின்னால் கண்டிப்பாக கேட்கப்படும் விசாரணை இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு சஹரும் ஒவ்வொரு இஃப்தாரும் நமக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றது. இது ஒரு உதாரணம். இன்னொரு புரிதல், அல்லாஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு ஆழமான விஷயத்தை பாருங்கள். யார் இந்த உலகத்தில் பெருமை கொள்ளாமல் பணிவை மேற்கொள்வாரோ அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டே இருப்பான். யார் பணிவை மேற்கொள்வாரோ அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டே இருப்பான். யார் பணிவோடு நடப்பாரோ அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டே இருப்பான் என்ற வாக்கியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.
ஒரு மாத காலமாக நாம் நோன்பிலே இருந்தோம். நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள், சிலருக்கு பசி தாங்க முடியாதானால் பொறுத்திருந்தோம், சிலருக்கு தாகம் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் நேரம் வரும் வரைக்கும் காத்திருந்தோம், சிலரால் மனைவியின் பக்கம் நெருங்காமல் இருக்க முடியாத அல்லாஹுக்காக தவிர்ந்திருந்தோம். இஅ்திகாஃப் என்பதை பத்து நாட்கள் கடைபிடித்து பத்து நாட்கள் மனைவியின் பக்கம் செல்லாமல் ஒட்டுமொத்த உணர்ச்சிகளையும் அடக்கி உலகத்தினுடைய உறவு முறைகளை துண்டித்து விட்டு அல்லாஹினுடைய உறவின் பக்கம் நம்முடைய உறவை பலப்படுத்தினோம். இவையெல்லாம் நாம் செய்தது பணிவானது. இந்த ஒட்டுமொத்த விஷயங்களும் நமக்கு நாமே அல்லாஹுக்காக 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 என்று பணிந்தோம். இப்படி பணிந்ததற்கு பின்னால் இன்றைய தினத்தை யோசித்து பாருங்கள், அல்லாஹு தாலா நம்மை எப்படி உயர்த்தி இருக்கின்றான், எப்படி உயர்த்தி இருக்கின்றான். நேற்று வரைக்கும் சாதாரணமான ஒரு ஆடையை அணிந்திருந்தோம், இன்று அல்லாஹ் நம்மை புத்தாடை அணிய வைத்திருக்கின்றான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். நேற்று வரைக்கும் நாம் சாதாரணமாக இருந்தோம், இன்றைய தினம் சதகா செய்யாதவர்கள் கூட இன்றைய தினத்தில் தங்களால் முடிந்ததை சதகா செய்வார்கள். கொடுக்கும் கரமாக அல்லாஹ் நம்முடைய கரத்தை உயர்த்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அக்பர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு முஃமினுக்கு இன்றைய தினத்தில் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், முஃமினுக்கு முஃமினுக்கு சடங்காக முஸ்லிம்களாக இருப்பவர்களை பற்றி நான் பேசவே இல்லை, முஃமின்களை பற்றி பேசுகின்றேன். இன்றைய தினம் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஒரு மாத காலம் முழுக்க உனக்காக நான் பணிந்தேன், பணிந்தேன், பணிந்தேன். இன்று ஒரு தினம் நீ நோன்பு வைப்பது ஹராம் என்று சொன்னதினால் இன்றைய தினம் நான் நோன்பு வைக்கவில்லை. நீ கொடுத்த உணவை இன்றைய தினம் நான் புசிக்கின்றேன். எல்லா புகழும் உனக்கே, எல்லா புகழும் உனக்கே. நீ எதை எனக்கு கொடுத்தாயோ அதை உடுத்தி இருக்கின்றேன். நீ எப்படி என் மீது கடமையாக்கினாயோ அதிகாலை எழுந்து குளித்து விட்டு நீ கொடுத்த வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு இன்றைய தினம் எல்லோரோடும் முகமலர்ச்சியோடும் சந்தோஷமாக, யாரின் மீதும் பொறாமை இல்லாமல், யாரின் மீதும் குரோதம் இல்லாமல், யாரின் மீதும் காழ்ப்புணர்வு இல்லாமல், யாரின் இடத்திலும் பகைமை பாராட்டாமல் அன்பை வெளிப்படுத்தும் தினமாக இந்த தினத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முஃமின் நெஞ்சை தொட்டு சொல்லட்டும், இந்த ஒரு மாதத்தை பணிந்ததினால் இன்றைய தினத்தை அல்லாஹ் அவருக்கு எப்படி உயர்வாக்கி இருக்கின்றான் என்று பாருங்கள். அதே போன்று அதைவிட மேலாக இன்றைய தினம் ஃபஜ்ரிலிருந்து நாம் சொல்லக்கூடிய தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வணக்கத்திற்குரிய அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், மிகப்பெரியவன், மிகப்பெரியவன் என்று ஊர் முழுக்க நாம் சொல்கின்றோம், ஊர் முழுக்க சொல்கின்றோம். முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் அதை கேட்கிறார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தான், இதுதான் நம்முடைய இலக்கு, இதை அல்லாஹ் நம்மை சொல்ல வைத்திருக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லை.
என்பதை முன்னெடுத்து எடுத்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். இதற்குத்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அதனுடைய டீசராக, அதனுடைய உவமையாக, ட்ரெய்லராக அல்லாஹ் தஆலா ஒரு தினத்தை நமக்கு கொடுத்து, எப்படி இன்றைய தினம் வெளியில் வந்து மைதானத்திற்கு வந்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பலவீனமானவர்கள் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து, மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் கூட தொழும் இடத்திலிருந்து அகன்று நின்று தொழக்கூடியவர்களுக்கு பணிவிடையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் திக்ரிலும் துஆவிலும் அவர்கள் ஈடுபடட்டும். யாரும் வீட்டில் இருக்க வேண்டாம். சகோதரிகளுக்கு நல்ல உடைகள் இல்லை என்றால் ஆடை இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து விட்டு திடலுக்கு அழைத்து வாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விஷயம். இப்படி எல்லா நிலையிலும் அவர்களை அழைத்து வர வைத்து இன்றைய தினத்தில் வரும் போதும் செல்லும் போதும் ஃபஜ்ர் முதல் இன்று நாள் முழுக்க எதற்காக நாம் படைக்கப்பட்டோமோ அந்த இலக்கை அடையக்கூடிய தினமாக அல்லாஹ் இந்த தினத்தை நமக்கு உயர்த்தி வைத்திருக்கின்றான். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்வதுதான் நம்முடைய லட்சியம், நம்முடைய இலக்கு. இதை அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும், அதன்படி நாம் வாழ வேண்டும். மூலை முடுக்குகள் உலகத்தினுடைய கடைசி பகுதி வரைக்கும் இந்த கலிமாவை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக இன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா நோன்பு என்ற ஒரு மாதத்திற்கு பின்னால், பணிந்ததற்கு பின்னால் அல்லாஹ் எவ்வளவு உயர்வாக்கி வைத்திருக்கின்றான் என்பதை பாருங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டாவது விஷயம் மிக ஆழமாக யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாண்டுகள் மதீனாவில் வாழ்ந்தார்கள். மக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பற்றக்கூடிய நேரத்தில் வரலாற்றிலே அதை ஃபத்ஹு மக்கா என்று சொல்கின்றோம். வெற்றி என்ற வார்த்தையை கொண்டு சொல்கின்றோம். வெற்றி என்ற வார்த்தையை அதில் வைத்து பேசுகின்றோம். ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி என்று பேசுகின்றோம். ஏன் ஏன் இந்த இலக்கிற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டார்கள். இணை இல்லாமல் இந்த பூமியிலே இடைத்து துரைத்து எரியப்பட வேண்டும், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை பறைசாற்ற வேண்டும் என்பதை மக்காவினுடைய விஷயத்திற்குள் தங்களுடைய கைக்குள் வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஆழமான நெகிழ்ச்சியான நிகழ்வை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றரை லட்சம் சஹாபாக்களோடு மக்காவிற்குள் நுழைகின்றார்கள். லா தஸ்ரீபா அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்களுக்கு பழிவாங்குதல் கிடையாது. எவ்வளவு பெரிய அழகான வெற்றிக்குரிய தினம் பாருங்கள். குறைஷி மக்கள் பயந்து நடுங்கி தங்களுடைய வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொண்டார்கள். இன்று முஹம்மது நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் நம்மை செய்துவிட முடியும் என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூறிய தங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் கூறிய அதே வார்த்தையை சொன்னார்கள். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் எந்த பழிவாங்குதலும் கிடையாது. பின்பு காபாவினுடைய சாவி வந்ததற்கு பின்னால் ஒன்றரை லட்சம் சஹாபாக்களும் காபாவை சுற்றி நிற்கிறார்கள். அந்த காட்சியை அப்படியே நீங்கள் நினைத்து பாருங்கள், எப்படி இருக்கும். எந்த மக்காவிலிருந்து விரட்டப்பட்டோமோ எந்த மக்காவில் இனி வாழ முடியாது என்று நமக்கு கஷ்டங்களையும் தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்தார்களோ, எந்த மக்காவில் நம்முடைய உறவினர்களை துண்டித்தார்களோ, எந்த மக்காவில் நம்முடைய சொத்துக்களை சூறையாடிவிட்டு வெறுமனே செல் என்று நிராயுதபாணியாக அனுப்பி வைக்கப்பட்டார்களோ, அதே மக்காவில் இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து காபாவினுடைய சாவியை வாங்கிக் கொண்டு கெத்தாக நிற்கக்கூடிய அந்த தருணத்தை நினைத்து பாருங்கள். முஸ்லிம்களுடைய அந்த அழகை. இப்படி நிற்கக்கூடிய நேரத்தில் காபாவினுடைய சாவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒட்டுமொத்த சஹாபாக்களும் நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் உள்ளே செல்வார்கள், என்னை அழைத்து செல்வார்கள், என்னை அழைத்து செல்வார்கள், என்னை அழைத்து செல்வார்கள் என்று ஒவ்வொரு சஹாபாக்களுடைய ஆர்வமும் ஆசையும் தலைக்கு தட்டி கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடினார்கள், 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 இங்கும் அங்குமாக சுற்றி பார்த்தார்கள். யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடுகிறார்கள் என்று பார்த்தால், எந்த அடிமை வாழ்வதற்கு கூட தகுதி இல்லை, கருப்பு இனத்தை கருப்பு இனத்தவர் இவர், அடிமைக்கும் அடிமை தந்தைக்கும் அடிமை தாய்க்கும் பிறந்தவர் என்று சொல்லி சித்திரவதை தினம் தினம் செய்யப்பட்டாரோ, பகல் முழுக்க சித்திரவதை, இரவு முழுக்க சித்திரவதை, நீ இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும் என்று கடைசியாக ஒரு கட்டத்தில் அவருடைய எஜமானன் இவன் வாழ்வதற்கே தகுதியில்லை என்று ஊருடைய எல்லைக்கு அழைத்து சென்று இவனை கொன்று புதைத்து விடலாம், கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற நிலையில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை வாங்கி உரிமை விடுகின்றார்கள். இந்த நேரத்தில் இவரை போயா நீ இத்தனை கிரக கிரகம் கொடுத்து வாங்குகின்றாய் என்று கேட்டபோது இவரு அந்த எஜமானன் சொல்கின்றார், அரை தீனாருக்கு கூட இவர் தகுதி கிடையாது, நீங்க ஃப்ரீயா கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன், இவர் எதற்கும் லாயக்கில்லை என்று குறைஷி குல மக்களால் பெருமை பிடித்த அவர்களால் சொல்லப்பட்ட அந்த அடிமை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த கருப்பு கையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினத்தில் தேடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு காபாவிற்குள் ஏறி சென்றார்கள். பின்பு பிலாலே காபாவின் மேலே இருங்கள். சுப்ஹானல்லாஹ், எந்த மக்கா வாழ்வதற்கு கூட தகுதி இல்லை என்று விரட்டி அடிக்கப்பட்ட அந்த மக்காவிலிருந்து எந்த காபாவை தங்களுடைய ஆதிக்கத்திற்குள் வைத்துக் கொண்டு ஜசீரத்துல் அரபையே நாங்கள் தான் பெரிய அது இது என்று குறைஷி மக்கள் பெருமை பீற்றிக் கொண்டு இருந்தார்களோ, இந்த காபாவை வைத்துக் கொண்டுதானே பேசினார்கள். பிலால் மேலேறுங்கள், இன்று காபாவிற்கு மேல் நீங்கள், உங்களுடைய காலுக்கு கீழ் காபா, நின்று அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ஒருவன் தான் மிகப்பெரியவன்.
எப்படி மாத்திட்டாங்க நபி அவர்கள்? இருபது வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் எந்த பெருமையை கொண்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வெள்ளை நிறம் கருப்பு நிறம் என்று சாதி வெறி பிடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தீர்களோ, எந்த தினம் ஃபத்ஹு மக்கா என்று வந்ததோ அந்த தினத்தில் ஒரு நொடிப்பொழுதில் எந்த அடிமையை நீங்கள் வாழ்வதற்கு கூட லாயக்கில்லை என்று சொன்னீர்களோ அவர்களை காபாவிற்கு மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றி ஒட்டுமொத்த பெருமையையும் குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். இன்று நமக்கும் இதுதான் ஆழமான பாடம். இறையச்சத்தை கொண்டு மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக இருக்க முடியும். வெள்ளை நிறத்தை கொண்டோ வெள்ளை தோலை கொண்டோ உயர் ரகமான குடும்பங்களில் பிறந்து விட்டோம் என்பதினாலோ சாதி வெறியினாலோ அல்லது வேறு ஒரு விஷயத்தினாலோ இல்லவே இல்லை. அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் தக்வாவை கொண்டு மட்டும்தான் ஒரு அடியார் உயர முடியும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமாக இந்த உலகத்திற்கு பறைசாற்றி காட்டிய தினம் அந்த தினம். மூன்றாவது விஷயம், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நாள், கடைசி நாள் இன்னும் சில மணி நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மலக்குல் மௌத் ஹாஜராக போகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு விடை பெற இருக்கின்றார்கள். இந்த தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் தங்களுடைய அறைக்குள் இருக்கின்றார்கள், ஜமாத்திற்கு வரவில்லை. நபி அவர்கள் அறையில் இருந்து தங்களுடைய திரையை அகற்றி பார்க்கிறார்கள், தொழுகை ஜமாத் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான மிக ஆழமான ஆனந்தமாக தங்களுடைய கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு ஒரு வெடிச்சிரிப்பை சந்தோஷமாக சிரித்தார்கள் என்று தான் மௌத்தாக போகக்கூடிய தினத்தில் சிரித்தார்கள். இதை சஹாபாக்கள் பார்த்ததுமே அவர்களுடைய தொழுகையில் கொஞ்சம் அலசல் புலசல் ஏற்பட்டது, தொழுகையில் கவன சிதறல் ஏற்படுகின்றது என்பதை தெரிந்து கொண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே திரையை அகற்றிவிட்டு உள்ளே சென்று விட்டார்கள். இந்த நிலை, இந்த செய்தி நமக்கு புரிய வைக்கக்கூடிய விஷயத்தை ஆழமாக யோசித்து பாருங்கள். யார் மரணமாக கூடிய நேரத்தில் சிரிக்கிறாரோ அவருடைய உண்மையான உன்னதமான லட்சியத்தை அவர் அடைந்திருக்கின்றார். இந்த சிரிப்பு எதற்காக இருக்க வேண்டுமானால், ஏன் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம், ஏன் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து புரிந்து அதன் அடிப்படையில் தான் நாம் வாழ்ந்தோம். ஏனோ தானோ என்று வாழவில்லை, பத்தோடு பதினொன்னாக வாழவில்லை. இஸ்லாம் என்னை இப்படித்தான் வாழச் சொன்னது, இஸ்லாம் என்னை இப்படித்தான் கட்டுப்பட்டு இருக்க சொன்னது, இஸ்லாம் இந்த இந்த தவறுகளில் இருந்தெல்லாம் என்னை ஒளிந்திருக்க சொன்னது, என்னை தவிர்ந்திருக்க சொன்னது என்று யார் அல்லாஹுக்காகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் தங்களுடைய வாழ்நாளை முடிக்கின்றார்களோ அவர்களுடைய சிரிப்பு அந்த சிரிப்பு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிரிப்பை சிரித்தார்கள். பின்பு அந்த ஜமாத் அந்த ஜமாத் அந்த ஜமாத்தை பார்த்து சிரிக்கக்கூடிய சிரிப்பு எதற்காக நபி அவர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த கட்டுக்கோப்பை அமைத்து விட்டார்கள். அதற்கான உதாரணம் தான் ஃபஜ்ர் தொழுகையினுடைய ஜமாத். இனி இன்ஷா அல்லாஹ் நான் சென்றாலும் இந்த கட்டுக்கோப்பு சிதையாமல் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். இதனுடைய தலைமைத்துவத்தை அல்லாஹ்வே தாங்குவான், அல்லாஹ் கண்காணிப்பான். அன்று மஸ்ஜிதுன் நபவியில் இருந்த அந்த ஃபஜ்ர் தொழுகையினுடைய ஜமாத்து தான் இன்று உலகம் முழுக்க பரவி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஜமாத் ஜமாத் ஜமாத்தாக கட்டுக்கோப்பாக கட்டுப்படுத்துவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த திசை, இந்த நிலை, இந்த ஜமாத் ஒவ்வொரு கட்டமாக சென்று கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற கலிமாவை பறைசாற்றிக் கொண்டே நாடு முழுக்க, உலகம் முழுக்க, ஒட்டுமொத்த இடத்திற்கும் ஒரே ஜமாத்தாக இதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அன்று உருவாக்கப்பட்ட அந்த ஜமாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு ஜமாத்தை பார்த்து சிரித்தார்கள். இவர் நின்றால் பின்னால் இருப்பவர்கள் நிற்கிறார்கள், அவர் குனிந்தால் பின்னால் இருப்பவர்கள் குனிகிறார்கள், அவர் சிரம் பணிந்தால் பின்னால் இருப்பவர்கள் சிரம் பணிகிறார்கள், அவர் சலாம் கொடுத்தால் பின்னால் இருப்பவர்கள் சலாம் கொடுத்தார்கள். இதுதான் தலைமைத்துவத்திற்கான ஆகச் சிறந்த முன்னுதாரணம். உங்களுக்கு மத்தியில் ஒரு தலைவர் இனி இன்ஷா அல்லாஹ் இருப்பார். இன்று நான் சென்று விடுவேன், பின்பு அவர் உங்களுக்கு மத்தியில் ஹலீஃபாவாக இருப்பார், அவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அவருடைய மௌத்திற்கு பின்னால் இன்னொருவர் வருவார், அவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அவருக்கு பின்னால் இன்னொருவர் வருவார், அவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். வாழையடி வாழையாக இஸ்லாம் சிதைந்து விடக் கூடாது. தலைமைத்துவத்திற்கு கீழாக கட்டுப்பட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதை ஆகச் சிறந்த முறையில் நாமும் வாழ்ந்து இந்த ஜமாத்தை கட்டமைத்து விட்டோம் என்பதனுடைய முதிர்ச்சியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழமான அந்த சிரிப்பை சிரித்து நம்மை ஒன்றிணைத்து காட்டியிருக்கின்றார்கள். இந்த மூன்று விஷயங்களையும் ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பகைமையை காட்டாதீர்கள், காழ்ப்புணர்வை வேறறுத்து விடுங்கள், அன்பை மட்டுமே விதையுங்கள். தயவு செய்து அல்லாஹ் மிகப்பெரியவனாக இருக்கின்றான். இங்கு யாரும் பெரியவர்களோ சிறியவர்களோ இல்லை, எல்லோரும் சமமானவர்கள். சமத்துவத்தோடு இருங்கள், எல்லோருக்கும் மத்தியில் அன்பை மட்டுமே பகிருங்கள். காழ்ப்புணர்வுகள் வந்தால் அல்லாஹுக்காக மன்னித்து விடுங்கள், அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேளுங்கள். இது நமக்கானது. பிறருக்கு நாம் ஏதேனும் சொல்லாலோ செயலாலோ செய்திருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பை கேட்டு நம்முடைய மனதை ரிலாக்ஸ் ஆக்கிக் கொள்ளுங்கள். பிறர் யாராவது நமக்கு ஏதேனும் துல்லை தொல்லைகளோ துன்பங்களோ செய்திருந்தால் அல்லாஹுக்காக அவர்களை மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் இதற்காக மட்டில்லாத கூலியை மறுமையில் தர காத்திருக்கின்றான். இந்த நேரத்தில் இரண்டு விஷயத்தை நான் நினைவு செய்கின்றேன். பலஸ்தீன் மக்களுக்காக அளவுக்கு அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த நாளிலே அளவுக்கு அதிகமாக துஆ செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே உருகி மன்றாடி கண்ணீர் சிந்தி அந்த சிறுவர்களுக்காக துஆ செய்யுங்கள். ஏன் நம் மீது குண்டுக்கள் வந்து பொழிகின்றது என்றே தெரியாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் யார் நம்முடைய தாய், யாருடைய யார் நம்முடைய தந்தை என்று அந்த அறிவு தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு வருவதற்கு முன்னாலேயே ஷஹீதாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நினைத்து பாருங்கள். இந்த ஜமாத் எப்படி இன்று இங்கு சேர்ந்திருக்கிறதோ இதே போன்ற நாளை மறுமை நாளையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய சந்திப்போடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய உயிரை விட அளவுக்கு அதிகமாக நேசித்த Abu Bakr, Usman, Umar, Ali, Khadija, Fatima, Aisha எண்ணற்ற நபித்தோழர்களுக்கு முன்னால் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. சாலிஹீன்களோடு, சுஹதாக்களோடு, நபிமார்களோடு, சித்தீக்கீன்களோடு அல்லாஹ் தஆலா நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் சேர்த்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. எந்த நோக்கத்திற்காக இங்கு ஒன்று கூடினோமோ அதனுடைய முழுமையான நோக்கத்தை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.